ஓம். ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை இந்தின் இளம்பிறை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. தந்தை தாயாவானும் சார்கதி இங்கு ஆவானும் அந்தமிலா இன்பன் நமக்கு ஆவானும் எந்தமது ஊனாகுவானும் உயிராகுவானும் அருட்கோனாகுவானும் குரு உலகலாம் உணர்ந்தோதற்கரியவன் நிலவுலாவிய நீர்மலி வேணியன் அலகிற் ஜோதியன் அம்பலத்தாடுவான் மலர்ச்சிலம்படி வாழ்த்தி வணங்குவான். ஹரிஓம். கோளறு திருப்பதிகம். சைவ சமய குரவர்கள் 4 பேரு அப்படின்னு சொல்லுவாங்க. அப்பர், சுந்தரர், சம்பந்தர், மாணிக்க வாசகர் அப்படின்னு. தேவாரம் பாடிய மூவர் அப்படின்னு சொன்னா திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தரமூர்த்தி சுவாமிகள். இதுல திருநாவுக்கரசர், திரு ஞான சம்பந்தர் ரெண்டுமே மலேசிய நாயன்மார்கள் வகுப்புல நடத்தியாச்சு, விரிவா நடத்தியிருக்கு. கூடுதல் விவரங்களுக்கு அதை கேட்டுக்கலாம். சைவத்தை தழைக்க வைத்தவர்களை நாயன்மார்கள்னும், வைஷ்ணவத்தை தழைக்க வைத்தவர்களை ஆழ்வார்கள்னும் சொல்லுவோம். இன்னைக்கு தமிழ்நாட்டு மண் இது சொரியார் மண் இல்ல அப்படின்னு நம்ம தைரியமா சொல்ல முடியுதுன்னா அதுக்கு இப்படிப்பட்ட பெரியார்கள் தான் காரணம். நாயன்மார்களும் ஆழ்வார்களும் இந்த மண்ணில் அவதரிச்சதுனால தமிழ் இலக்கியங்கள் அவர்கள் அவதரிக்கிறதுக்கு முன்னாடி கூட இங்க இலக்கியங்கள் இருந்தது. ஆனாலும் அவர்கள் வந்த பிறகு 4000 திவ்ய பிரபந்தம், 12 திருமுறைகள் எல்லாம் வந்ததுனால ஒரு பெரிய கடல் மாதிரி ஆன்மீக இலக்கியங்கள் மாறிட்டது. அதுல பாலை கொடுத்து ஆட்கொண்டவர், ஆட்கொள்ளப்பட்டவர் திருஞான சம்பந்தர். 3 வயசுலேயே பகவான் கிட்ட ஈடுபாடு வந்தவர். ஓலை கொடுத்து ஆட்கொள்ளப்பட்டது சுந்தரமூர்த்தி சுவாமிகள். அவருடைய வரலாறு மலேசிய வகுப்புல இனிமேல் தான் வரப்போகுது. கடைசி வரலாறு அவருடைய வரலாறு வரப்போகுது. 63 நாயன்மார்கள் தனியடியார்கள், 9 தொகையடியார்கள். அதுல 72வது வரலாறாட்டு சுந்தரமூர்த்தி சுவாமிகளை பார்க்க போறோம். அவர் ஓலை கொடுத்து தடுத்தாட்கொண்டார் அப்படின்னு சொல்லு. சூலை கொடுத்து தடுத்தாட்கொண்டார். அது சூலை நோயை கொடுத்து தடுத்தாட்கொள்ளப்பட்டது திரு நாவுக்கரசர் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அப்பர் சுவாமி. ஒரு பாடல் உண்டு, எனக்கு ஞாபகம் வருதா பார்ப்போம். அந்த ஒரு வரி இப்படி ஞாபகம் வருது. ஆழிமிசை கண்மிதப்பில் அணைந்த பிரான் அடி போற்றி, ஊழிமலி திருவாத ஊரர் திருத்தாள் போற்றி, ஊழிமிசை ஆழிமிசை கண்மிதப்பில் அணைந்த பிரான் இன்னும் 2 வரி ஞாபகம் வரல. இந்த 4 பேரையும் சைவ சமய குரவர்கள் 4 பேரையும் ஒரு பாடல்ல குறிப்பிட்டிருப்பாங்க. மதுரானந்த சாமி, நான் வெள்ளிமலை ஆசிரமத்துல இருந்தபோது மதுரானந்த சாமியுடைய பூஜை அறையில ஒரு 4 பேர் படம் இருக்கும். அதுக்கு கீழே இந்த வரி எழுதி போட்டிருப்பாங்க. நான் சின்ன பிள்ளையில எங்க ஒரு சிவன் கோவில்ல இந்த பாட்டு போடுவாங்க, அதுல கேட்டு பாட்டு மனப்பாடம் எப்போ ஞாபகம் வரும். சரி, இதுல முதல் 3 திருமுறைகள் திருஞான சம்பந்தர் எழுதினதை தொகுத்து முதல் 3 திருமுறைகளாக வச்சிருக்காங்க. அடுத்த 3 திருமுறைகளாக திருநாவுக்கரசர் பாடினதை தொகுத்து வச்சிருக்காங்க. 3 3 6. ஏழாவதாக சுந்தரமூர்த்தி சுவாமிகள் பாடினது. எட்டாவதாக மாணிக்கவாசக சுவாமிகள் பாடினது திருவாசகம். அப்புறம் 11வதாக பெரிய புராணம் அல்லது திருத்தொண்டர் புராணம் சேக்கிழார் பாடினது, இந்த நாயன்மார்கள் வரலாறு எல்லாம் பாடினது. 10வதாக திருமந்திரம் அப்படிங்கிறது. 9, 12 எல்லாம் உதிரிகளை எல்லாம் தொகுத்தது அப்படின்னு சொல்லலாம். பொதுவா நம்ம ஆசிரமத்து கோவில்கள்ல சோடச உபச்சார பூஜை பண்ணும்போது அதுல ஒரு இது திராவிடகான பிரிய திராவிடகானம் அவதாரைய அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த சமயத்துல நாங்க என்ன பண்ணுவோம், மலையாளமோ தெலுங்கோ கன்னடமோ தமிழோ ஏதோ ஒரு பாட்டு பாடுவாங்க. பெரும்பகுதி தமிழ் இருக்கும். அதுல எங்க ஆச்சாரிய சாமி பாடினாருன்னா அவரு தேவாரத்துல இருந்து திருவாசகத்துல இருந்து பாடுவார். பரம்பரை இப்படி இருக்குதுன்னு கேள்வி. பஞ்ச புராணம் அப்படின்னு என்னமோ அதுக்கு சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன். கொஞ்சம் ஞாபகம் சக்தி சரியா இல்லை. இப்போ என்ன பண்ணுவாங்க, இந்த 12 திருமுறைகள்ல இருந்து திருஞான சம்பந்தருக்கு ஒண்ணு, திருநாவுக்கரசருக்கு ஒண்ணு, சுந்தரருக்கு ஒண்ணு, மாணிக்கவாசகருக்கு ஒண்ணு, அப்புறம் உதிரிகள்ல இருந்து ஒண்ணு, இந்த மாதிரி ஒரு காம்பினேஷனா ஒரு 5 எடுத்து அவங்க மனசுப்படி ஒரு 5 காம்பினேஷன் எடுத்து 5 பாடல்களை பாடுவாங்க. அதுதான் திராவிட கானம் பாட வேண்டிய ஒரு சரியான முறை. நாங்க எங்களுக்கு தெரிஞ்ச ஏதோ ஒரு பாட்டுல பாடிக்குவோம்.
வைஷ்ணவ சம்பிரதாயத்திலையும் ஊர்வலம் போகும்போது முன்னாடி திவ்ய பிரபந்தம் பாடிட்டு போகணும், பின்னாடி வேதங்கள் ஒலிச்சிட்டு போகணும் அப்படிங்கிற சம்பிரதாயத்தை கடைபிடிக்கிறாங்க. அத மாதிரி நம்ம ஆசிரமத்திலையும் வேற எல்லாம் சம்ஸ்கிருதத்துல இருந்தாலும் திராவிடகான பிரிய வரும்போது தமிழ் தேவார பாடல்களை பாடுறது வழக்கம். இதுல முதல் ரெண்டு பேர் திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர் அப்படின்னு எடுத்துக்கிட்டா, இவங்க ரெண்டு பேரும் ஒருத்தரை ஒருத்தர் சந்திச்சவங்களும் கூட. அப்படி இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து தொண்டு ஆட்டிட்டு இருக்கும் போது பாண்டிய நாட்டுல கூன்பாண்டியன் அப்படின்னு ஒரு ராஜா ஆட்சி பண்ணிட்டு இருக்கார். அந்த நாட்டு ராஜா சனாதன தர்மத்தை விட்டு சமண சமயத்தவர்களுடைய தாக்கத்துல இருந்தார். பொதுவா உலக அளவுல வரலாறு எடுத்து பாத்தீங்கன்னா சனாதன தர்மத்தை தவிர வேற எந்த மதத்துல போனாலும் அடுத்தவங்களை கொலை பண்ணணும், ஒழிச்சு கட்டணும், அடுத்த மதத்துக்காரங்களுடைய வழிபாட்டை ஒழிச்சு கட்டணும், இந்த ஒரு மைண்ட் செட்டை பார்க்க முடியும். அத பாண்டிய மன்னனுடைய உதவியோட சமணர்கள் பண்ணிட்டு இருந்தாங்க. அந்த பாண்டிய நாட்டு மன்னனுடைய மனைவி சோழ நாட்டு இளவரசி மங்கையர்க்கரசியார் அப்படின்னு பேரு. சோழ மன்னர்கள் சனாதன தர்மத்துக்கு பெரிய தொண்டு பண்ணவங்க. அந்த பரம்பரையில வந்ததுனால அந்த அம்மாவுக்கு சனாதன தர்மத்தை விட்டு கொடுக்க முடியல. ராஜாவை மீண்டும் சனாதன தர்மத்துக்கு கொண்டு வர்றதுக்கு ஏதாவது பண்ணணும்னு அவங்க மனசுல ஒரு ஆசை. நேரம் பார்த்து காத்திருந்தாங்க. அந்த நாட்டு மந்திரி குலச்சிறையார்னு பேரு. இவங்க ரெண்டு பேரும் கூட 63 நாயன்மார்கள்ல பேரு வர்றவங்க தான். குலச்சிறை நாயனார், மங்கையர்க்கரசி நாயனார்.
இந்த சந்தர்ப்பத்துல மாணிக்க வாசகர் 3 வயசுல உமாதேவியாருடைய ஞானப்பால அருந்தி தெய்வீக சக்திகள் எல்லாம் வாய்க்க பெற்று கோவில் கோவிலா ஊரு ஊரா போய் சனாதன தர்மத்தை புத்தெழிச்சு பெற வச்சிட்டு இருக்கார் அப்படிங்கிற தகவல் இவங்களுக்கு வந்து சேருது. இதற்கு இடையில திருஞான சம்பந்தரும் திருநாவுக்கரசரும் சந்திக்கிறாங்க. ரெண்டு பேரும் சேர்ந்தே கோவில் கோவிலா ஊர் ஊரா போறாங்க. அவங்க இன்னைக்கு வேதாரண்யம் சொல்லப்படக்கூடிய திருமறைக்காடு அந்த ஊருக்கு வராங்க. அந்த ஊர்ல கோவில் கதவு அடைச்சிருந்தது. இவர்கள் பாடி திறந்து அடைக்கும்படியாக பண்றாங்க. இந்த சமயத்துல பாண்டிய மகாராணிக்கு திருமறை காட்டுல தான் இவங்க எல்லாம் இருக்காங்க, பக்கத்துலதான் இருக்காங்க அப்படிங்கிற தகவல் தெரிய வருது. உடனே ராணி மந்திரியார் குலச்சிறையாருக்கு தகவல் சொல்லி அவங்கள கூட்டிட்டு வர்றதுக்கு ஏற்பாடு பண்ணணும்னு சொல்ல தூதர்களை அனுப்பி வைக்கிறாங்க. தூதர்கள் வந்து திருஞான சம்பந்தரை சந்திக்கிறாங்க. திருநாவுக்கரசரும் திருஞான சம்பந்தரும் ரெண்டு பேரும் உயிரோட தான் இருக்காங்க, ரெண்டு பேரும் சேர்ந்தே இருக்காங்க. திருநாவுக்கரசர் ஏற்கனவே பல்லவ ராஜா, மகேந்திரவர்ம பல்லவன் அப்படிங்கிறது அவருடைய பேரா இருக்கணும். பல்லவ ராஜ்யத்துல முதல் முக்கியமான ராஜான்னு சொல்லலாம். பல ராஜாக்கள் இருந்திருக்கலாம், முதல் முக்கியமான ராஜான்னு சொல்லலாம். அவருடைய பையன் தான் நரசிம்ம வர்ம பல்லவன், ரெண்டாவது முக்கியமான ராஜா. மாமல்லபுரம் மகாபலிபுரம் எல்லாம் ஏற்படுத்தினது இவங்க தான். பொன்னியின் செல்வன் அப்படிங்கிற கல்கியினுடைய நாவல், என்னுடைய ஞாபக சக்தி சரியா இருந்தா பொன்னியின் செல்வன் இல்ல, சிவகாமியின் சபதம் அப்படிங்கிற கல்கியினுடைய நாவல் இந்த மகேந்திரவர்ம பல்லவன், திருநாவுக்கரசர், சோன் சோவை சுத்தி வரக்கூடிய ஒரு நாவல் தான். அந்த மகேந்திரவர்ம பல்லவன் திருநாவுக்கரசர் இதே மாதிரி பௌத்த மதத்துக்கு போய் அங்க இருந்து சூளை நோய் வந்ததுனால சிவபெருமான் கிட்ட வந்து சைவரா மாறினாரு. அவர் 54 வயசுல, சுந்தரர் 14 வயசுல, மாணிக்க வாசகர் 32 வயசுல.
திருநாவுக்கரசர் 54 வயசுலதான் தாய் மதத்துக்கு வரார். அப்ப அவருக்கு தாய் மதம் வந்ததுனால அந்த மதத்துக்காரங்க போய் ராஜாட்ட கோடு மூட்டி கொடுத்து ராஜா அவரை பிடிச்சிட்டு வர சொல்லி சுண்ணாம்பு காலவாயில போடுறாங்க. அது அவரை ஒண்ணும் பண்ணல. மாசில் வீணையும் மாலை மதியமும் வீசு தண்டலும் வீங்கிள வேனிலும் மூசு வண்டரை பொய்கையும் போன்றதே ஈசன் எந்தை இணையடி நீழலே அப்படின்னு ஏசி மாதிரி இருந்தது அப்படின்னாரு அவரு. அடுத்தது அவரை பிடிச்சி கல்லை கட்டி கடையில போட்டாங்க. கல்லினீர் பூட்டியோர் கடலிற் பாய்ச்சினும் நாதன் நாமம் நமச்சிவாயவே அப்படின்னு சொல்லி நமசிவாய சொல்லி கல்லு மிதந்து கரையேறிட்டாரு. யானையை வச்சு கொல்ல முயற்சி பண்ணாங்க. பிரகலாதனுக்கு எப்படி எப்படி பண்ணாங்கன்னு நம்ம ஞாபகம் வச்சுக்கிட்டா அந்த பிரகலாதன் கதை தெரிஞ்சா இந்த கதை புரிஞ்சுக்கிறது ஈஸியா இருக்கும். விஷத்தை கொடுத்து கொல்ல முயற்சி பண்ணாங்க, பல விதமா முயற்சி பண்ணாங்க. எல்லாத்துலயும் அவரு தப்பிச்சுக்கிட்டார். அப்படி வந்தவர் திருநாவுக்கரசு சுவாமி. திருஞான சம்பந்தரும் அவரும் சேர்ந்து ஒரு ஊர்ல இருக்காங்க. தூதர்கள் வராங்க. திருஞான சம்பந்தர் தான் வந்து பாக்குறாங்க. வந்து இப்படி ராணி கூப்பிடுறாங்க, எங்க ஊருக்கு வரணுமா, மதுரைக்கு வந்து அங்கேயும் சைவ நெறி சனாதன நெறி தழைத்து ஓங்குறதுக்கு வழி செய்யணும் அப்படின்னு. திருஞான சம்பந்தர் விவரம் எல்லாம் கேட்டுக்கிட்டு சரி நான் வரேன், ஒன்னும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்றாரு. அப்போ திருநாவுக்கரசர் கூட இருந்தவர், இல்ல இல்ல நீங்க போக கூடாது, அயோக்கிய பயலுக, படுபாவி பயலுக, சமாதான மதம், சகோதரத்துவ மதம், அன்பு மதம் எல்லாம் ஊருக்கு ஏமாத்துவாங்க, அயோக்கிய பயலெல்லாம் வடிகட்டின அயோக்கிய பயல்களாக்கும், நான் அங்கேயே இருந்து எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு வந்தவன், உங்களை மாதிரி டைரக்டா இந்து மதத்துல இருந்தே தேவி அருள் கிடைச்சது அதால ஞானி ஆயிட்டீங்க அப்படின்னு இல்ல, நான் அங்கேயே சமய குருவாலாம் இருந்து அதுக்கப்புறம் மதமா தாய் மதம் திரும்பிட்டேங்கிறதுக்காக வேண்டி சர்தன் சே ஜுடா. சில மதங்கள் இருக்கு, நீங்க மதம் மாறி போனீங்கன்னா ஒன் வே டிராபிக் தான், திருப்பி ரிட்டர்ன் வரணும்னு நினைச்சீங்கன்னா தலையில கழுத்து இருக்காது, அல்லது கழுத்துல தலை இருக்காது.
அந்த மாதிரி என்ன கொல்றதுக்கெல்லாம் முயற்சி பண்ணாங்க. அவங்களுடைய கொடூரம், அயோக்கியத்தனம், பாசிசம் இதெல்லாம் உங்களுக்கு தெரியாது, ஊரை ஏமாத்துற பயில்களாக்கும், ஆன்மீக ஆன்மீகம் சொல்லி பயங்கரவாத கூட்டம் நடத்திட்டு இருக்கிற பயல்களாக்கும் அப்படின்ட்டு சொன்னார். திருஞான சம்பந்தர் இளங்கன்று பயமறியாது, இல்ல நான் போவேன் அப்படின்னாரு. இவரு பல விதத்திலையும் சொல்லி பாக்குறார். திருஞான சம்பந்தர் கேட்கறது மாதிரி இல்ல, இங்க சின்ன பிள்ளை போகாதீங்க, வேண்டாம் நான் போயிட்டு வரேன் அப்படின்னாரு. என்ன ஏற்கனவே பல தடவை ட்ரையல் பண்ணிட்டாங்க, இல்ல நான் வேணா மறுபடியும் போறேன் அப்படின்னாரு. இல்ல என்ன தானே போட்டிருக்காங்க, நான் தான் போவேன்ட்டாரு. கடைசியில ஏதாவது சொல்லி அவர் தடுத்து நிறுத்தணுமே அப்படின்ட்டு திருநாவுக்கரசர் சொல்றாரு, அது நாளும் கோளும் சரியில்லை, நீ போக வேண்டாம் அப்படின்னு சொல்றாரு. நாளஞ்செய்யும் வினைதான் என்னை என் செய்யும் எமை நாடி வந்த கோளஞ்செய்யும் குமரேசர் இருதாளும் கடம்பும் அப்படின்னு திருப்புகழ் அருணகிரிநாதர் பாடல் அப்படின்னு நினைக்கிறேன். பல சந்தர்ப்பங்கள்ல இந்த மாதிரி நடந்திருக்கு. பல பேருடைய வாழ்க்கையில இப்படி நாளும் கோளும் சரியில்லை அப்படின்னு சொல்ல முயற்சி பண்ணியிருக்காங்க. பல பேரும் கடவுளுக்கு முன்னாடி நாள் கோளெல்லாம் பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை, ஆண்டவன் இருக்க ஜோதிடத்தை நம்புவானே அப்படின்னு வாழ்ந்திருக்காங்க. எங்க ஒரு சிவன் கோவில்ல நான் இருந்த காலத்துல எல்லாம் சிவபெருமான் மட்டும்தான் உண்டு. பிள்ளையாரு, சிவபெருமான், காசி விஸ்வநாதர், இன்னொரு காலபைரவர் நினைக்கிறேன். இவ்வளவு சந்நிதி தான். இன்னைக்கு நவீன ஆசாமிகள் வந்து கோவிலை வளர்க்கிறோம் அப்படிங்கிற பேர்ல நவகிரக சந்நிதி எல்லாம் வச்சாச்சு. சிவபெருமான நம்புறதை விட நவகிரகத்தை நம்ப ஆரம்பிச்சுட்டாங்கன்னு அர்த்தம். அப்போ திருநாவுக்கரசர் நாளும் கோளும் சரியில்லைன்னு சொன்ன உடனே திருநாவுக்கரசர், நம்ம திருஞான சம்பந்தர், நம்ம எல்லாம் இறைவனுடைய பக்தர்கள், நம்மள நாளும் கோளும் என்ன செய்ய முடியும் அப்படிங்கிற பொருள்பட ஒரு பதிகம் பாடுறார். பதிகம் அப்படின்னா 10 பாடல்கள் பதிகம்னு சொல்லலாம். தசகம் அப்படின்னு சம்ஸ்கிருதத்துல சொல்லுவாங்க. அஷ்டகம் 8 பாடல் இருந்தா, பஞ்சகம் 5 பாடல் இருந்தா, இந்த மாதிரி சமஸ்கிருதத்துல மகா கணேச பஞ்சரத்னம், கணேச பஞ்சகம், மகாலட்சுமி அஷ்டகம், தட்சிணாமூர்த்தி அஷ்டகம். அந்த மாதிரி தமிழில 10 பாடல்கள் இருக்கிறதுக்கு பதிகம்னு பேரு. ஆனா தோராயமா 10 பாடல். எப்படி 4000 திவ்ய பிரபந்தம் அப்படின்னா கரெக்டா 4000 இல்ல, தோராயமா 4000 பாடல் அப்படிங்கிற அர்த்தமோ அது மாதிரி பதிகம்னா தோராயமா 10 பாட்டு, 9 இருக்கலாம், 11 இருக்கலாம், தோராயமா 10 பாட்டு அப்படின்னு அர்த்தம். அவர் ஒரு பதிகம் பாடுறார். அந்த பதிகம் தான் கோளாறு திருப்பதிகம். எங்களுடைய ஆச்சாரிய சுவாமிஜி ரிஷிகேஷ் கங்காதரேஸ்வரர் முன்னாடி அடிக்கடி பாடுற பாடல்ல இதுவும் ஒண்ணு. இப்படி திருநாவுக்கரசரை சமாதானம் பண்ணி பாண்டிய நாடு போகிறார். அங்க பலவிதமான இடைஞ்சல்கள் வருது. அவரை தீ கொளுத்த முயற்சி பண்றாங்க. மகாபாரதத்துல ஆததாயி சொல்லுவாங்க இல்லையா, உயிரோட தீ கொளுத்துறது. வாரணாவதத்துல பஞ்சபாண்டவர்களை கொளுத்த முயற்சி பண்ணாங்க. அது மாதிரி திருநாவுக்கரசரை, திருஞான சம்பந்தரை மடத்தை தீ கொளுத்த முயற்சி பண்றாங்க சனாதன விரோதிகள். அவைதிகர்கள் சொல்லலாம் அல்லது நாஸ்திகர்கள் சொல்லலாம். நான் நாஸ்திகர்கள்ங்கிற வார்த்தையை பயன்படுத்துறேன். நாஸ்திகர்கள் அப்படின்னா யாரெல்லாம் அப்படின்னா சாருவாக்கர்கள், சமணர்கள் அல்லது ஜைனர்கள், பௌத்தர்கள், அப்புறம் நவீன காலத்துல வந்திருக்கிற கிறிஸ்தவர்கள், இஸ்லாமியர்கள். நாஸ்திகர்கள்னா யாரு அப்படின்னா யார் வைதிக தர்மத்தை நெறியை ஏற்றுக்கொள்ளாதவர்களோ அவர்கள் எல்லாரும் நாஸ்திகர்கள். யாரு வேதத்தை வைதிக தர்மத்தை ஏற்றுக்கொள்றாங்களோ அவர்களெல்லாம் ஆஸ்திகர்கள். அதுதான் தெளிவான டெபினிஷன். நிறைய பேர் நாஸ்திகர்னா கடவுள் நம்பிக்கை இல்லாதவங்க நினைக்கிறாங்க. அப்படி இல்லை, வேதத்தை ஏற்றுக்கொள்ளாதவங்க எல்லாம் நாஸ்திகர்கள். அதனால நாஸ்திகர்கள் கையால கஷ்டப்பட்ட திருநாவுக்கரசர் தடுத்தும் போன திருஞான சம்பந்தருக்கு நாஸ்திகர்கள் கையால பலவிதமான கொடுமைகள் இழைக்கப்படுது. அதையெல்லாம் வென்று அவர் பாண்டிய நாட்டு ராஜாவை எப்படி தாய் மதத்துக்கு திருப்பி கொண்டு வரார், சனாதன தர்மத்துக்கு திருப்பி கொண்டு வரார் அப்படிங்கிற விவரம் எல்லாம் மலேசிய வகுப்பில் காணுங்க.
ஏன்டா இப்ப கோளறு திருப்பதிகம் சொன்ன உடனே என் மனசுல ஓடிட்டு இருந்தது திருநீற்று திருப்பதிகம் அப்படி ஒண்ணு இருக்கு. பிறகுதான் தெரிஞ்சது அது வேற. அது இனிமேல் பாண்டிய நாடு போய் சேர்ந்த பிறகு பாடப்படுவது திருநீற்றுப்பதிகம். இது பாண்டிய நாட்டு போறதுக்கு முன்னாடி திருநாவுக்கரசர் கிட்ட பாடினது கோளறு திருப்பதிகம். பொதுவா கிரக நிலைகள் எல்லாம் சரியில்லாதவங்க இந்த பதிகத்தை பாடுனா அவர்கள் அதனுடைய தாக்கத்துல இருந்து விடுபடலாம் அப்படின்னு சைவ சமயத்துல இன்னென்ன பதியங்கள் இன்னென்ன மாதிரி பிரச்சனைக்கு பாடலாம், இன்னென்ன மாதிரி நோய்க்கு பாடலாம் அப்படின்றது. ஒரு பொருள் தொலைஞ்சு போச்சுன்னா இந்த பதியம் பாடலாம், தலைவலி அப்படின்னா இந்த பதியம் பாடலாம் அப்படின்னு நோய் தீர்க்கும் திருப்பதியங்கள்னு ஒரு பட்டியலே இருக்கு. என்னுடைய ஞாபக சக்திக்கு முன்னாடி வெள்ளிமலை ஆசிரமத்துல அந்த புத்தகம் விற்பனைக்கு இருந்தது, இப்ப எப்படின்னு தெரியல. இந்த இந்த இதை இத்தனை முறை படிக்கணும், பாராயணம் பண்ணணும், இந்தந்த முறையில பாராயணம் பண்ணணும், இத்தனை நாட்கள் பண்ணணும், அந்த மாதிரி எல்லாம் அதுக்கு ஒரு முறைகள் எல்லாம் வச்சிருக்காங்க. ஒரு சிஸ்டம் இருக்கு. சனாதன தர்மத்தை கடைபிடிக்கிறவர்கள் கஷ்டங்கள் வந்தாலும் சிக்கல்கள் இருந்தாலும் அதையெல்லாம் எதிர்கொண்டு மீண்டு வரலாம் அப்படிங்கிறதுக்கு திருநாவுக்கரசர் வாழ்க்கை எப்படி உதாரணமோ அதே மாதிரி திருஞான சம்பந்தனுடைய வாழ்க்கையும் ஒரு உதாரணம். நான் உங்களுக்கு எல்லாம் ஒரு லிங்க் அனுப்பினேன். அந்த லிங்குக்கு உள்ளாடி போய் பாத்தீங்களான்னு தெரியல. அதுல ஒரு 4 பேருடைய பாடல் முறைகளும் போட்டிருந்தாங்கன்னு நினைக்கிறேன். அந்த 4 பேரும் 4 விதமா பாடியிருந்தாங்கன்னு நினைக்கிறேன். நாம நமக்குன்னு ஒரு விதத்துல பாடுவோம்.